Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட், அப்படி இல்லைன்னா நம்ம டின்னர் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி அளவு, நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து மிக்சியில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் அலசிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணி வந்து ஆட் பண்ண வேணாம். அதுக்கப்புறமேலு பூண்டு வந்து ஒரு பூண்டு, கொஞ்சம் ஒரு சின்ன பூண்டு பார்த்திங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் தட்டிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க தண்ணி. அதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு தயிர் வந்து தேவையான அளவு தயிர் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. தயிர் வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ப்ரெட்டு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தயிர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தயிரை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு நம்ம வந்து கொத்தமல்லி வந்து அரைச்சி வச்சு நல்லா பேஸ்ட்டு அதை வந்து இப்படி சேர்த்துட்டு அதோடு சேர்த்து தயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை வந்து ஒன்றரை ஸ்பூனோ வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண மாதிரியே கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி ஆனதுக்கப்புறமேலு நம்ம வந்து ப்ரெட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஓரமாக கட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டாலே ஓகே தான். நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரினா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு ப்ரெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியானா ஒரு ரெண்டு பேர் யூஸ் பண்ணுற மாதிரினா தயிரோட லெவலில் எல்லாமே கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டை அப்படியே வந்து நம்ம ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக வந்து இந்த மாதிரி டச் பண்ணாலே போதும், நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பட்டர் வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை வந்து அப்படியே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது இப்படி ஆயில் இல்லைனா கூட நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்ப டைம் ஆகும். அந்த மாதிரி டைமில் உங்கள் வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இது சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.